அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆற்றல் வாய்ந்தது, வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆத்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, முட்டையும் மச்சியையும் அவ்வாறே ஊடுருவிது. உள்ளத்தின் சிந்தனைகளை நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. வேத புஸ்தகத்திலேயே உலகம் தோன்றுவதற்கு முன் கடவுளுக்கு அநேகம் தூதர்கள், கோடானு கோடி தூதர்கள். அதில் மிகவும் சிறந்த தூதராயிருந்தார் யார்? அவர் தூதர்களுக்கு தலைவர் யார்? இனி யாராவது பேர் சொல்ல வேண்டி இருக்கா? பவுலூசு, பவுலு, தோமையாரு எல்லாரும் சொல்லிக்குவான். லூசிப்பர் கடவுளுக்கு அடுத்தபடியாக வேதம் சொல்லுகிறது, கடவுளுக்கு அடுத்தபடியாக சகல அதிகாரங்களும் அந்த வான தூதர்கள் கோடானு கோடி வான தூதர்களுக்கு தலைவராய் இருக்கிறார். அவன் ஒரு நாள் அவனுடைய மனதிலேயே ஒரு சிந்தனை, நான் இப்படி இரண்டாம் தரத்தில் இருப்பது சரியா, இரண்டாம் தானத்தில் இருப்பது சரியா, அதனால கடவுளுக்கு மேலேயே நான் இருக்க வேண்டும், ஒரு சிங்காசனத்தை உருவாக்க வேண்டும். காரணம் என்ன? அத்தனை தூதர்களுக்கும் நான் தான் தலைவர். அவனுடைய சிந்தனை, அவனுடைய எண்ணம்.
பிறகு கடவுளுக்கு அது தெரிந்து விட்டது. அவன் உள்ளத்திலேயே நினைத்த பொழுது வேதம் சொல்லுகிறது, நீ நினைப்பதற்கு முன்னேயே நான் அறிந்திருக்கிறேன். ஆமென். இது நமக்குள்ள மாத்திரமல்ல, எல்லோருக்கும். அந்த வானதூதர் லூசிஃபர் இப்படி சிந்தித்த பொழுது ஆண்டவர் அவரே இனிமேல் இந்த இடத்திலே அவரை வைத்து கொண்டால் எனக்கே ஆபத்து. காரணம் என்ன? அத்தனை வானதூதர்களுக்கும் தலைவராய் இருக்கிறதுனாலேயே இந்திய அரசாங்கத்தில் இருந்தாலும் வேறு எது அரசாங்கத்தில் இருந்தாலும் அரசில் இருந்தாலும் இராணுவ தளபதின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த இராணுவ தளபதி என்ன சொல்லுகிறதோ அதுதான் மற்றவர்கள் அந்த அதிகாரம். அவனுடைய மனதிலேயே கடவுளுக்கு மேலாகவே ஒரு சிங்காசனத்தை உருவாக்கி அதிலே நான் அமர வேண்டும். அவருடைய உள்ளத்திலே அந்த சிந்தனை, நான் அமர்ந்து ஆட்சி நடத்த வேண்டும், நானும் ஒரு கடவுளாக. ஆண்டவருக்கு அது தெரிந்து விட்ட பிறகு ஆண்டவர் என்ன செய்தார்? கால்பந்தாட்டம் பார்த்திருக்கீங்களா? கால்பந்து ஆட்டம் பார்த்திருக்கீங்களா? இது சொல்றதுக்கு என்ன கஷ்டம்? ஓ, இவ்வளோ நேரம் வசனத்தை கேட்ட பிறகு எல்லாத்தையும் இந்த பந்து அடித்தா எப்படி இருக்கும்? கோல் மட்டும்தான் போட முடியுமா? கண்ணா பின்னான்னு போகக்கூடிய அடுக்கு நம்ம அடித்தா எப்படி இருக்கும்? நம்ம காலில் ஒரு பால் எடுத்து நம்ம அடித்தா எப்படி இருக்கும்? அது அங்கே தான் விழுமா, இங்கே விழுமா, தலையில் விழுமா, நெஞ்சில் விழுமா, காலில் விழுமா, நமக்கு தெரியுமா? அதே மாதிரி தான். ஆனால் கடவுளுக்கு தெரியும். எட்டி உதைச்சார், இனிமே உனக்கு இங்கு இடமில்லை. அவன் விண்ணிலிருந்து எங்க வந்து விழுந்தார்? பாதாளத்தில் வந்து விழுந்தார். அந்த வாசனத்தையே நம்ம வாசிக்கும் போது ஏசாயா 14ஆம் அதிகாரத்தை எடுத்து பாருங்க. ஏசாயா இறைவாக்கினர் புத்தகத்திலே 14ஆம் அதிகாரத்திலேயே விடிவெள்ளி, அவனுக்கு என்ன பேரு பாரு, வைகரையின் புதல்வனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து நீ விழுந்தாயே.
வெட்டப்பட்டு தரையில் விழுந்தாயே. இதுதாங்க நமக்கும் நம்முடைய உள்ளத்தின் சிந்தனைகள். அது கடவுளுக்கு எதிராக, தன் சகோதரனுக்கு எதிராக, தன் சகோதரிக்கு எதிராக, தன் தாய்க்கு எதிராக, தன் தகப்பனுக்கு எதிராக, சொந்த பந்தங்களுக்கு எதிராக, உற்றார் உறவினர்களுக்கு எதிராக, ஏன் நண்பனுக்கு எதிராகவே, தோழிக்கு எதிராகவே, தோழனுக்கு எதிராகவே சிந்தித்தாலேயே லூசிபருக்கு ஏற்பட்டது தான் நமக்கும் ஏற்படும். நாம் இருக்கக்கூடிய இடம் இல்லாமலே போய்விடும். கடவுளோடு ஒட்டி இருக்கக்கூடியவர்கள் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அது பிரகாரமாகவே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். மாறாகவே உன் சிந்தனைகள் எல்லாம் கடவுளுக்கு விரோதமாக இருக்கும் பொழுது அது உம்மை தீண்டும். சும்மா கிடக்கிற நாய், ரோட்டில் சும்மா கிடக்கிற நாய், ஆனால் தெருவு நாய் தானே நினச்சிக்கிட்டேன், அது காலில் போய் மிதிச்சிக்கிறேன். ஏன் என் நாய்க்கு கிடக்கிறேன், நான் போகிற வழியில் நாய் இங்கே ஏன் கிடக்கிறேன் ஒன்று மேய்ச்சிட்டேன்னா நாய் என்ன செய்யும்? ஆமாம், கடிக்குமா கடிக்காத? அது பாட்டுக்கு கிடந்துக்கிட்டு போட்டுமே. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடிகார ஒரு பயலு, அவன் போகிற வழியிலேயே இந்த மயில் கல் மாதிரியே போட்டு வச்சுருப்பாங்க. மயில் கல் தெரியும் இல்லையா? ஆ தெரியும். அவன் போகிறான், நல்ல குடி, கால் தடுக்கிருச்சு. ஏண்டா சோமாரி, நான் போகும்போது என்ன ஏன்டா தடுக்கிறேன்? எட்டி உடச்சிட்டான். காலால் எட்டி உடச்சிட்டா என்ன ஆகும்? கல் அது புரியல, குடியிலேயே அவன் அது விட்டு விட்டான். இதே தாங்க நம்மளும் கடவுளுடைய நிலைமையை புரிந்து கொள்ளாமல், கடவுள் நம்மளோடு இருப்பதை புரிந்து கொள்ளாமல், கடவுள் நம்மளை ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்றதை புரிந்து கொள்ளாமல், நம்ம சிந்தனைகளை ஊடுருவி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஆற்றல் உண்டு என்பதை புரிந்து கொள்ளாமல், அவருக்கு எதிராகவே நினைத்தாலேயே, இப்போதான் பாவத்தை பற்றி சொன்னோம். நான் பாவத்தை பற்றி சொல்ல அடி விழுந்துரும். அந்த காலத்திலேயே அடிதான். பழைய ஏற்பாட்டை புரட்டி பார்க்கும் பொழுது ஒரு அளவுக்கு தான் ஆண்டவர் பொறுமையோடு இருந்தார் இல்லையா? அதுக்கப்புறம் கொஞ்சம் அடித்து பார்ப்போம், அப்புறம் கொஞ்சம் தட்டி பார்ப்போம், அப்புறம் வெட்டி பார்ப்போம்.
ஒரே நாளில் ஒரே மனிதன் 3000 பேரை வெட்டி சாய்த்தது நம்ம வாசிக்கின்றோம் இல்லையா? இல்லையா? பிரியமானவரே, நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை மீட்பதற்காக. கடவுளோட வார்த்தை நம்மை மீட்பதற்காக. அடுத்த வசனம் வாசிங்க, 13 வாசிங்க. விண்ணுலகுக்கு ஏறி செல்வேன், இறைவனுடைய விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை ஏற்படுத்துவேன் என்று யார் சொன்னார்? லூசிபர். நீங்க இந்த புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பார்க்கணும். அந்த 12ஆம் வசனத்திலிருந்து 15 வரைக்கும் நீங்க வீட்டில் போய் வாசிங்க. அப்போது உங்களுக்கு அந்த விளக்கம் கிடைக்கும் லூசிபரை பற்றி ஆண்டவருடைய. நான் இது ஏன் சொல்கிறேன் என்றால், லூசிபருக்கே இந்த நிலை. முதல் சாத்தான், சாத்தான் தலைவர் பேர் என்ன? ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நான் என் பேரா சொல்ல சொன்னேன்? லூசிபருடைய பேர் சொல்றதுக்கு ஏன் பயப்படுறீங்க? சொல்லணும். சாத்தான் தலைவன், பிசாசின் தலைவன் லூசிபர். அவனுடைய கதி, அவனுடைய நிலை, அவன் புழு அரிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறான், புழு மேய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறான். பாதாளத்துக்குள்ளவை என்ன இருக்கும்? புழு பூச்சிகள் தான் இருக்கும். அவனுடைய இடம் அது. அவன் உள்ளம் எப்படி இருக்கும்? இந்த நிலைக்கு நாமோ தள்ளப்படக்கூடாது. கடவுளுக்கு எதிராகவே சிந்தித்தாலும், கடவுளுக்கு எதிராகவே சொன்னாலும், செயல்பட்டாலும் அது நம்மை தாக்கும். அது சாபமாகவே மாறும். இன்றல்லது நாளை தலைமுறை தலைமுறையாக இந்த சாபம் உங்களை விட்டு போகாது என்றது நான் சொல்லவில்லை, வேத புஸ்தகம் சொல்லுகிறது. ஆமென். அதுபோல ஆகக்கூடாது என்பதற்காகவே நாம் இப்போவே புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளோட வார்த்தை பிரகாரமாகவே தன்னோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக புதிய ஏற்பாட்டுக்கு கடந்து வருவோம். புதிய ஏற்பாட்டுக்கு கடந்து வரும் பொழுது ஒரு பெரிய அறிவாளி ஞானி சவுல், நான் போய் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடியவர்கள் எல்லாவரையும் கைது செய்து சங்கிலியால கட்டி இழுத்து வந்து சிறையில் அடைப்பேன் என்றார்.
திருத்தூதர் பணிகளிலே 9ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சவுல் எப்படி சீறி எழுந்து ஆண்டவரின் சீடர்களை, நம்மை இன்று நம்முடைய சமுதாயத்திலேயே கிறிஸ்தவர்களை தாக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமை இன்று நம்மை தாக்கினாலும் நாளை அவர்கள் போற்றுவார்கள். இன்று ஆண்டவர் இயேசுவை தூற்றினால் நாளை அந்த நாவுகள் இயேசுவை போற்றுவார்கள். அமேன், அல்லேலூயா. பிரியமானவரே, தூற்றல் இருக்கட்டும், ஆனால் தூற்றுபவர்கள் ஒரு நாள் போற்றுவார்கள். சவுல் நிலைமை பாருங்க, சவுல் நிலைமை பாருங்க. அவர் செல்லுகிறார், கிறிஸ்தவர்களை தேடி செல்லுகிறார், சீடர்களை தேடி செல்லுகிறார். அவர் சென்ற இடத்திலேயே தமஸ்கு நகரத்துக்குள்ளவே போறதுக்குள்ளவே 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பாரு, இப்போவே நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று. பிரியமானவரே, இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக சிந்தித்தாலும் செயல்பட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துன்புறுத்துகிற இயேசு நானே, நீ வேதனைப்படுத்துகிற இயேசு நானே. ஒரு சகோதரனுக்கு எதிராக, ஒரு சகோதரிக்கு எதிராக, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உற்ற உறவினருக்கு எதிராகவே நாம் சிந்திக்கும் பொழுதும் செயல்படும் பொழுதும் இன்று எத்தனையோ வழக்குகள், கொள்ளை கொலைகள், சொத்துக்காகவே. உன் சொத்து என் சொத்து என்றதல்ல, அது பிரிப்பதிலேயே சண்டை, அனுபவிக்கிறதிலே சண்டை, அது கொள்ளையும் கொலையுமாக மாறுகிறது காலகட்டத்திலேயே. எத்தனையோ நிகழ்ச்சிகளை நம்ம பத்திரிகையில் வாசிக்கின்றோம். ஆனால் ஆண்டவருக்கு எதிராக சிந்தித்த சவுலுக்கு நீ துன்புறுத்துகிற இயேசு நானே என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை சவுலுக்கு மாத்திரமல்ல, நம் அனைவருக்குமாகவே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவருக்குமாகவே அந்த வார்த்தை நம்மில் ஊடுருவும், ஊடுருவனம், அது குத்தணும். அதனால தான் எசேக்கியேல் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுடைய கல்லான இதயத்தை நான் எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை நான் உங்களுக்குள்ளே புகத்துவேன், கொடுப்பேன், என் தூய ஆவியே உங்களுக்குள்ளே புகத்துவேன். பிரியமானவரே, எப்போதாவது நம்ம சிந்தித்தால், எப்போதாவது நம்ம நினைத்தால், எப்போதாவது நம்ம செயல்பட்டால் உடனடியாகவே ஆண்டவரிடத்திலேயே ஒரு வார்த்தை சொன்னா போரும், ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொன்னால் அந்த ஒரு வார்த்தைக்கு அவர் சொல்லக்கூடிய பதில், நீ என் மகன், நீ என் மகள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த எந்த நாவினாலேயே சவுல் சொன்னாரோ அதே சவுலையே ஆண்டவர் பவுலாகவே மாற்றினார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி.
சவுலை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். என்னையும் உங்களையும் அதே போலதான். பாவம் செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் நான் உள்படையே பாவ சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள். நான் ஒரு பாவம் செய்யவில்லை என்று சொன்னாலேயே அது ஒரு பாவம். சிந்தித்தாலும் பாவம், பார்த்தாலும் பாவம், கேட்டாலும் பாவம், சொன்னாலும் பாவம். இப்படி பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்று சொன்னால் பெரும் பாவியாயிருக்கிறார் என்று அர்த்தம். தயவு செய்து யாருமே அது சொல்லாதீர்கள். ஆண்டவர் முன்னிலையிலே நான் ஒரு பாவி ஆண்டவரே என்று சொல்வது நல்லது. அது இரக்கத்தின் வழி, கருணையின் வழி. அந்த இரக்கம் நம்மில் ஊடுருவும். அது ஊடுருவும் பொழுது நம்ம மனம் மாறும், நம் உள்ளம் மாறும். அந்த உள்ளத்திலிருந்து பொங்கி எழும், ஆண்டவரே நீர்தான் என் இரட்சகர், ஆண்டவரே நீதான் என் மீட்பர் என்று நாம் அறியாமலேயே சொல்லிவிடும். பிரியமானவரே, சவுல் மனம் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அவன் கண் பார்வை இழந்து விட்டதனால மாத்திரமாக அல்ல, அந்த அதிசயத்தை அவன் கண்டான். யாரை எதிர்க்கிறேனோ அவர் உண்மையாகவே என் முன்னிலையிலே நிற்கிறார் சாட்சியாக. என் பார்வை இழந்து விட்டதனால் மாத்திரமல்ல, என் சிந்தனைகள் உமக்கு எதிராக, என் நினைவுகள் உமக்கு எதிராகவே, என் சொல்கள் உமக்கு எதிராகவே, என் செயல்பாடுகள் உமக்கு எதிராகவே, நான் ஆற்றியது, நான் சொல்லியது, நான் செயலாற்ற போகின்றது எல்லாம் உமக்கு எதிராகவே. ஆனால் நீ வேதனைப்படுகின்றது என்று வார்த்தையை சொன்ன உடனேயே, ஆண்டவரே நீ எங்கே இருக்கிறீர் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு, ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் உள்ளத்திலேயே அந்த வார்த்தை புகுந்து விட்டது, ஊடுருவியது. கல் மனமாகிய சவுல் பவுலாகவே மாறினார். கல் நெஞ்சம் நம்மிடத்தில் உண்டு. கல் நெஞ்சம் படைத்தவர்கள். அவரோடு எனக்கு சண்டை, இனிமே அவரோடு நான் பேசவே மாட்டேன். அவரை பார்த்தாலேயே என் பார்வை வேறு திசையை நோக்கி செல்லும். அவருடைய முகத்தை எனக்கு பார்க்க வேண்டாம். இனிமேல் அவர் குடும்பத்துக்கு நான் செல்ல மாட்டேன். அவருடைய கையிலிருந்து ஒரு கிளாஸ் தண்ணீரை வாங்கி குடிக்க மாட்டேன். அவர் எனக்கு பரம விரோதியாயிருக்கிறார் என்று யாராவது நினைக்கிறதா இருந்தால் இன்றையே விட்டுவிடு.
இன்று நீ நாளை, இன்று நீ, இன்று நீ, இது நமக்கு சேர்ந்தது. எவ்வளவோ கோபுரத்தில் இருந்தாலும், எவ்வளவோ மேல்தட்டில் இருந்தாலும் ஒரு நாள் கீழே வந்துதான் ஆக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சவுல் பவுலாக மாறினார். அவன் பார்வை தமஸ்குக்கு சென்று அந்த பார்வை திரும்ப கிடைத்த உடனே நம்பினார், விசுவசித்தார். நான் எதிர்பார்க்காத அந்த ஆண்டவர் இப்படிதான் இருப்பாரோ என்று நான் நினைக்கவே இல்லை. பேதுருவின் தெய்வம், யோவானின் தெய்வம், யாக்கோபின் தெய்வம், உயிருள்ள அந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து என் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சவுல் பவுலாக மாறினார், சாட்சியாக மாறினார். அந்த சாட்சியத்தின் பேரிலேயே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் அவருக்கு விரோதமாக இருந்தால் அவருடைய உள்ளம், அவருடைய மனம் வேதனை அடையும். நேரம் இருக்கா இல்லையா? தானியேல் புத்தகத்தை பார்த்திருக்கீங்களா? தானியேல் புத்தகத்திலேயே 6ஆம் அதிகாரத்திலேயே நாம் வாசிக்கின்றோம். பாபிலோன் அரசர் நெபுகத்நேசருக்கு பிறகு தாரியு, என்ன பேரு? தாரியு அரசன். தானியேலே பாபிலோன் என்பது ஒரு பிசாசின் நாடு. ஆள் தெய்வங்களும் உண்டு, கல் தெய்வங்களும் உண்டு, கண்ணுக்கு தெரியாத அநேகம் தெய்வங்களும் உண்டு. இன்று நம்ம நாட்டிலே உண்டு இல்லையா ஆள் தெய்வங்கள்? ஆள் தெய்வங்கள் என்றது புரியும் இல்லையா? சாதாரண மனிதன் தெய்வமாகவே, ஒரு தீவில் ஒருத்தர் தெய்வமாகவே இருக்கிறார். நான் சொல்ல மாட்டேன் பேர். ஒரு தீவிலேயே, இங்கே பக்கத்திலேயே இந்த ஒரு ஊர்லேயே அப்படியே செங்கல்பட்டு போகிற வழியிலேயே ஒரு ஆள் தெய்வம் ஒன்று இருக்கு. நான் குறை சொல்கிறதல்ல, ஆள் தெய்வங்கள் இது அநேக ஆள் தெய்வங்கள் உண்டு. கிறிஸ்துவத்திலும் ஆள் தெய்வங்கள் உண்டு. தனி சபைகளை நடத்தி செல்லக்கூடியவர்கள் ஆள் தெய்வங்கள். கடவுளுடைய வல்லமையை பெற்றுக்கொண்ட பிறகு தவறாக பயன்படுத்தக்கூடிய ஆள் தெய்வங்கள், அவர் பின்னாலே செல்லக்கூடிய எத்தனையோ மக்கள். பிரியமானவரே, இந்த தாரியு அரசன் அவருடைய சட்டங்களுக்கு திட்டங்களுக்கு ஏற்றபடியாகவே தானியேல் நான் செயல்பட மாட்டேன் என்று சொன்னார். அந்த நீங்க செல்லக்கூடிய தெய்வத்தை நான் ஆராதிக்க மாட்டேன், என் தெய்வத்தை தவிர வேறு எந்த தெய்வத்தை நான் ஆராதிக்க மாட்டேன் என்று சொன்னதற்காகவே சிங்க குழியிலேயே தள்ளிவிட்டார்.
அந்த அரசன் சொல்லுகிறார், நீ சொல்லக்கூடிய தெய்வம் உன்னை காப்பாற்றுமா இல்லையா என்று நான் பார்த்து கொள்ளுகிறேன். இந்த ரா முழுவதும் அவன் சிங்கக்குழியிலே கிடக்கிறான். சிங்கங்களோட வாய் கட்டக்கூடிய அளவுக்கு கடவுள் தூதனை அனுப்புகிறார். நமக்கும் வரும் சோதனைகள், நமக்கும் வரும் வேதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் எல்லாம் வரும். அந்த நேரத்தில் எல்லாம் அந்த கடவுள் எனக்கு சாட்சியாய், அந்த கடவுள் எனக்கு வல்லமை வாய்ந்தவராக, அந்த கடவுள் எனக்கு உயிரோட்டம் உள்ளவனாக இருக்கிறார் என்றது புரிந்து கொண்டு என்னை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொன்னால் அந்த ஆண்டவர் நம்மோடு இருப்பார், நம் குடும்பத்தில் இருப்பார், நம் சமூகத்தில் இருப்பார். தானியேலும் அதுதான் சொன்னார், என் தெய்வம் என்னை பாதுகாக்கும், என் தெய்வம் எனக்கு கோட்டையாய் இருப்பார், என் தெய்வம் எனக்கு அரணாய் இருப்பார் என்று. பெட்ட கோழி குஞ்சுகளை பாதுகாப்பது போல என்னை அவர் பாதுகாப்பார் என்று சொன்னார். அரணும் கோட்டையுமாக அவர் என்னை பாதுகாப்பார் என்று சொன்னார். சிங்க குழி அல்ல, எந்த குழியில் விழுந்தாலும் அவர் என்னோடு இருக்கிறார். காலையில் தாரியு அரசர் சென்று கேட்கிறார், தானியேலே, தானியேலே, நீ இருக்கிறாயா, உயிரோடு இருக்கிறாயா என்று கேட்கிறார். தானியேல் சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கிறேன். என் கடவுள் ஒரு வான தூதரை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி என்னை பாதுகாத்தார். எது உண்மையான தெய்வம்? தானியேல் தெய்வம் உண்மையான தெய்வமா? தாரியு அரசனுடைய தெய்வம் உண்மையான தெய்வமா? தானியேலின் தெய்வம் அதுதான் நம்ம தெய்வம். தானியேலின் தெய்வம் தான் நமது தெய்வம். அந்த தெய்வம் உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர், எல்லாம் அறிந்தவர், எல்லாம் அறிந்தவர், எல்லாம் கூடும் அவராலே. அவரை நம்புங்கள், அவரை விசுவசியுங்கள். தானியேல் விசுவசித்தது போல. அதற்கு பிறகு தானியேலை வெளியே கொண்டு வந்து யார் யார் தானியேலுக்கு எதிராக சாட்சியம் சொன்னீர்களோ அவருடைய எல்லா நபர்களையும் அவருடைய மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் சிங்க கூட்டுக்குள்ளவே தள்ளிவிட்டார்கள். சிங்கம் பட்டினி கிடக்கக்கூடிய சிங்கம் எப்படி இருக்கும்? கடிச்சு குதறி அவர்களை துண்டு துண்டாகவே தின்று விட்டது. அந்த தாரியு அரசன் சொல்லுகிறார், தாரியு அரசன் சொல்லுகிறார், தானியேலை சிங்கக்குள்ளிருந்து எடுத்து வெளியே கொண்டு வந்த பிறகு தாரியு அரசன் சொல்லுகிறார், தானியேலே, இன்று முதல் உன்னுடைய தெய்வம்தான் என் தெய்வம். தானியேலே, நீ வணங்கும் தெய்வம்தான் நான் வணங்க போகிற தெய்வம். நான் மாத்திரமல்ல, இந்த ராஜ்யம் முழுவதுமாகவே இந்த நாடு முழுவதுமாகவே இன்று முதல் நான் சட்டத்தை இயற்றப் போகிறேன். தானியேலின் தெய்வம், தானியேலின் தெய்வம் எல்லோருடைய தெய்வம் அரசு அறிவிக்கிறார். பிரியமானவரே, இன்று கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு எதிராக, கிறிஸ்துவ நம்பிக்கைக்கு எதிராக, இன்று கிறிஸ்தவத்துக்கு எதிராகவே சிந்திக்கக்கூடிய சொல்லக்கூடிய எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் அத்தனை பேர்களும் ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அந்த நாள் வரும் பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவே தெய்வமாகவே ஏற்றுக்கொள்ளுவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலே கடவுளோட வார்த்தை நம்முடைய உள்ளத்திலே ஊடுருவட்டும், கல் நெஞ்சங்களை ஊடுருவட்டும், கல் நெஞ்சங்கள் தகரட்டும். அதிலிருந்து சதையாளர் இதயத்தை பெற்றுக்கொள்ளவும், இரக்கத்தின் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். என் ஆண்டவர் உயிருள்ள ஆண்டவர், என் ஆண்டவர் ஆற்றல் வாய்ந்தவர், என் ஆண்டவர் என் உள்ளத்தையே ஆழ்ந்து அறியக்கூடியவர். நான் நம்புகிறேன், நான் விசுவசிக்கிறேன். இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம்.